வணக்கங்க, நான் Erode kuppayammal பேசுகிறேங்க. எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார், என்னை ஆசீர்வதிப்பாருங்க. நீங்கள் எல்லாருமே குப்பையம்மா பாட்டு நல்லா பாடுறீங்க, நல்லா இருக்குதுங்க அப்படின்னு எல்லாருமே கால் பண்ணுறீங்க. எல்லாருமே வீடியோவை நல்லா பார்க்குறீங்க. எல்லாத்துக்குமே வணக்கங்க. நீங்கள் எல்லாருமே இன்னும் பார்க்கணும், இன்னுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வாங்க, இன்றைக்கி ஒரு oppari பாட்டு. அது போன வாரம் ஒன்று ஒரு வரி விட்டதை, அது இந்த வாரம் இன்னொரு பாகத்தை சொல்ல போகிறேங்க. இங்கே செம்பனில்லேல் என்று சொல்லியே, செம்பனில்லேல் என்று சொல்லியே, இங்கே சென்னி மேலே சுற்றி வந்தோ, சென்னி மேலே சுற்றி வந்தோ. இங்கே சென்னி மேலே தன்னாச்சியே, சென்னி மேலே தன்னாச்சியே. இங்கே செம்பவாரம் தந்தேது, செம்பவாரம் தந்தேது. இங்கே செம்பேனும் பொம்போரந்து, செம்பேனும் பொம்போரந்து. இங்கே பலகாலமாய் போச்சு, பலகாலமாய் போச்சு. இங்கே நாங்க கொல்லி கோடம் எடுக்கோ, கொல்லி கோடம் எடுக்கோ, நாங்க கூலி அழுதேட மாட்டோம், கூலி அழுந்தேட மாட்டோம். இங்க நான் பொன்னாமே விழுந்திருந்தே, பொன்னாமே விழுந்திருந்தே. இங்கே ஏமேனு இளங்கிருந்தா, ஏமேனு இளங்கிருந்தாயே. இங்கே செம்பேனும் போய் சேரோ, செம்பேனும் போய் சேரோ. இங்கே ஈசனிடம் போய் சேர்ந்தால், ஈசனிடம் போய் சேர்ந்தால்.
இங்கே நாங்கள் கொல்லி கோடம் எடுக்கோ, கொல்லி கோடம் எடுக்கோ. இங்கே நாங்கள் கூலி எழுந்தடாச்சே, கூலி எழுந்தடாச்சே. இங்கே நாங்கள் செல்லி நினச்சாழுதோ, செல்லி நினச்சாழுதோ. இங்கே நாங்கள் செல்லி அம்மா சோந்தழுதோ, செல்லி அம்மா சோந்தழுதோ. இந்த பாட்டுங்க ஒரு அம்மா திருச்செங்கோட்டுக்கு பக்கத்தில் வந்து சாந்தின்னு ஒரு அம்மா. அந்த அம்மா வந்து எனக்காக ஒரு பாட்டு, பையன் இல்லைங்க, எனக்காக ஒரு பாட்டு பாடுங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்காக இந்த பாட்டு பாடணுங்க. நீங்கள் எல்லாருமே இந்த பாட்டு பாருங்கள். பாட்டை ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பாட்டையும் கேளுங்க. எல்லாருமே கேளுங்க, கற்றுக்குங்க. பாட்டு படிக்கிறதுல இந்த பாட்டு oppari பாட்டுங்களாம் பாடுறது தப்பே கிடையாது. பாருங்கள். எல்லாத்துக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மெயினாக கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் பாருங்கள், சரிங்களா? பாய், அடுத்த வீடியோ பார்க்கலாம்.